அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். கடந்த காலகட்டங்கள்ல மேஷ ராசியில சஞ்சாரம் செஞ்ச சுக்கிர பகவான் மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு இரவு பெயர்ச்சியாகி ரிஷபமனையில தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். அதுவும் அவர் தனிச்சு இல்லாம சூரியனோடையும் குருவோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். வரும் மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ரிஷப ராசியில மூன்று கிரக சேர்க்கை, அதாவது சூரியன், குரு, சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள் இந்த ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு புதனும் சேர்ந்த பிறகு கிட்டத்தட்ட நான்கு கிரக சேர்க்கை உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கு. ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று பலமா சஞ்சாரம் செய்யும் சுக்கிரனால கலத்தரக்காரகன், சுகபோக காரகனான சுக்கிரன் உங்களுக்கு வரும் ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு உங்க கர்ம தொழில் ஸ்தானாதிபதியும் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்து அதிபதியுமான சுக்கிர பகவான் கடந்த காலகட்டங்கள்ல பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். இப்போ கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். கலைத்துறைக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடிய சுக்கிர பகவான் பத்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற போறார். கலை சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய பிரகாசமான ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல நிச்சயம் இருக்கும். வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெண்கள் உபயோகிக்கக்கூடிய பொருட்கள் விற்பனை செய்யறவங்க, கலை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல இருக்கும். உங்க பேச்சு இனிமையானதா இருக்கும். பேசியே காரியத்தை சாதிச்சிருவீங்க. குறிப்பா சுற்றுலா சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், வாகனம் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கும், சினிமா சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், அழகு கலை துறைகள்ல இருக்கவங்களுக்கும், வெள்ளி ஆடை ஆபரணம், பசு வளர்க்கிறது, உல்லாச விடுதிகள் நடத்துறது, இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குறிப்பா உங்க மனைவிக்கு வருமான உயர்வு இருக்கும். ஆணா இருந்தா உங்க மனைவிக்கோ, பெண்ணா இருந்தா கணவனுக்கோ முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. விவசாய துறையினருக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா குரு, சூரியன், புதன், சுக்கிரன் இணைந்து இந்த சுகஸ்தானத்தை நான்காம் இடத்தை பாக்குறாங்க. அப்போ சுகபோகத்தை பெருக்கிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். இடம், வீடு, வண்டி வாகனங்கள், மனை இதையெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நிச்சயமா சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகத்தை கொடுக்கும். உழைப்பை தாண்டி வருமானம் இந்த காலகட்டத்துல இருக்கும். நீங்க என்ன வேலை பண்றீங்கனாலும் சரி, என்ன பிசினஸ் பண்றீங்கனாலும் சரி, வியாபாரம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களா இருந்தாலும் சரி, உங்க உழைப்பை விட இந்த காலகட்டத்துல வருமானம் கூடுதலாவே கிடைக்கும். ஈஸியா எப்படி ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி சம்பாதிக்கிறதுங்கிற ஒரு ஐடியா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தெரியும். புரோக்கரேஜ் சம்பந்தமான தொழில இருக்கவங்க, ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, பிளாட் போட்டு விற்கிறவங்க, இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலையில ஒரு நிரந்தர தன்மையை ஏற்படுத்தும். சமுதாயத்துல மதிப்பு, மரியாதை, கௌரவம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கூடும். நிர்வாகத்திறன் நல்லா இருக்கும். எதுலையுமே தலைமை தாங்குற அமைப்பு கொடுக்கும். வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். நீண்ட காலமா பதவி உயர்வு எதிர்பார்க்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு நிச்சயமா இருக்கும். சமுதாயம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு, பொதுப்பணி துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சகோதர வகையில நீண்ட காலமா இருந்த தொந்தரவுகள் நீங்கும். கடந்த காலகட்டங்கள்ல சகோதர வகையில இருந்த மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் நீங்கி சகோதர வகையில அனுகூலங்கள் இருக்கும். விற்பனை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும், ஏஜென்சி இந்த மாதிரியான துறைகள்ல இருக்கவங்களுக்கும் முன்னேற்றம் இருக்கும். உடற்பயிற்சி, விளையாட்டு துறைகள்ல இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல புதுசா பிசினஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஒரு சிலர் மனைவியோட இணைந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான அமைப்பு கொடுக்கும். புதிய காதல் ஒரு சிலருக்கு மலரும். ஒரு சிலருக்கு காதல் திருமணம் கைகூடி வரும். திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியம்ங்கிறது சாதகமாகவே இருக்கும். ஆனாலுமே இந்த சுக்கிர பயிற்சினால உங்களுக்கு ஒரு சில தொந்தரவுகளையும் கொடுக்கும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, உங்க ராசி அதிபதி தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார். அஷ்டமாதிபதியான குரு சேர்க்கையும் இங்க சுக்கிரனுக்கு கிடைக்கும் காரணத்தினாலையும் சில இழுபறி நிலை ஒரு சில விஷயங்கள்ல கொடுக்கும். அதே மாதிரி எதிர்பாலினத்தவர்னால ஒரு சில தொந்தரவுகள் இருக்கலாம். அதனால எதிர்பாலினத்தவர்கிட்ட தேவையில்லாத பேச்சை தவிர்த்துக்கிட்டாலே உங்களுக்கு பெரிய அளவுல தொந்தரவுகள் இருக்காதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. எதிர்பாலினத்தவர்கிட்ட பழகும் போது அளவா பேச பாருங்க. தேவையில்லாத பேச்சை தவிர்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. மற்றபடி பெரிய அளவுல தொந்தரவுகள் எதுவும் இருக்காது. யோகமான காலகட்டம் தான். சில இழுபறி நிலைகள் மட்டும் இருக்கும். எதிர்பாலினத்தவர் சார்ந்த விஷயங்கள்ல நிதானத்தை கடைபிடிக்கிறது உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. இந்த காலகட்டம் சிறப்பாக அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, வெள்ளிக்கிழமை தினங்கள்ல பைரவர் வழிபாடு செய்யறதுனாலையும் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறதுனாலையும் வாழ்க்கையில முன்னேற்றங்கள் நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.